Seed time and harvest, விதைப்பும் அறுவடையும். நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு விசுவாசியும் பார்த்து இந்த கேள்வி கேட்க வேண்டும். யுத்த குதிரையா அல்லது பொய்க்கால் குதிரையா? குதிரை என்ற பதம் வேதத்திலே 41 தடவை வருகிறது. குதிரைகள் என்ற பதம் வேதம் முழுவதிலும் 151 தடவை வருகிறது. Horse comes 41 times, horses comes 151 times. Most of the time when the word horse comes, it speaks about war horse. பெரும்பாலான நேரத்தில் குதிரை என்று வந்தால் அது யுத்த குதிரையை தான் குறிக்கிறது. குதிரை. எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நீ காலாட்களோடே ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய்?
ஒருத்தன் ரன்னர் ஓடிக்கிட்டு இருக்கான், அவனோட நீங்கள் ஓடணும். அவன் கூட ஓடும்போதே மூச்சு வாங்குச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வேகமாக ஓடணும், குதிரை வேகத்தில் ஓடணும். குதிரை தான் அழகாக ஓடக்கூடிய ஒரு மிருகம். மாடை விட குதிரை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மேன் ஓ வார் என்ற ஒரு குதிரை இருந்தது உலகத்தில். 1919ஆம் ஆண்டு அந்த குதிரை மிக ஃபேமஸ் குதிரையாக இருந்தது. அது எத்தனையோ பேர் ஃபோட்டோ எடுத்தார்கள். ஒருவன் பெரிய பணக்காரன் அந்த குதிரை சொந்தக்காரனிடத்தில் வந்து, இந்த குதிரையை நான் விலைக்கு வாங்க விரும்புகிறேன், இந்தா பிளாங்க் செக் தருகிறேன், எவ்வளோ வேணாலும் பணத்தை நிரப்பிக்கொள் என்று சொன்னார். ஆனால் அவன் சொன்னான், முதல்ல போய் நெப்போலியன் கல்லறையில் போய் அவனுடைய சடலத்தை எடுத்துக்கொண்டு வா, ரெண்டாவது இந்தியாவுக்கு போய் தாஜ்மஹாலை விலைக்கு வாங்கி கொண்டு வா, அதுக்கப்புறம் என் குதிரை என்ன விலை என்று சொல்கிறேன் என்று சொன்னார். அவ்வளோ ஃபேமஸ் குதிரை. அதை குதிரையை பற்றி எத்தனையோ புத்தகங்கள் எழுதினார்கள். அதனுடைய ஆரம்ப விலை $5000 அந்த காலத்தில் 1990ல். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் குதிரை என்று ஒப்பிடப்பட்டிருக்கிறோம். அங்கே உன்னத பாட்டின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே,
என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன்.
பார்வோன் ரதங்களில் பூட்டப்பட்டிருக்கின்ற பெண் புரவிக்கு, புரவி என்றால் செந்தமிழில் குதிரை, பெண் குதிரைக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். மணவாட்டியை அங்கே சாலமோன் ராஜா பெண் குதிரைக்கு ஒப்பிட்டு சொல்கிறார். அப்போ நம்மெல்லாம் கிறிஸ்துவின் மணவாட்டி, குதிரைகள், குதிரையை போல் ஓட வேண்டும். எதற்கு? நம்முடைய வயத்துக்கு சம்பாதிப்பதற்கு மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஊழியத்திற்காய் உழைப்பதற்காக அப்படி குதிரையோடு ஓட வேண்டும். உங்களுக்காகவே சுயநலமாய் முழு வாழ்க்கையும் வாழ்கிறீர்களோ? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு எத்தனை சதவீதம் உங்கள் வாழ்க்கை அப்ரூவ் பண்ணக்கூடியதாக, கர்த்தரால் ரசிக்கக்கூடியதாக, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவள் என் நேசகுமாரத்தி என்னும் சொல்லும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பொய் குதிரை, அது குதிரையை போல மூக்கு இருக்கும், கண் இருக்கும், காது இருக்கும், குதிரையை போல எல்லாம் இருக்கும். In every form it is like a horse.
ஆனால் கால் இருக்காது. அதுக்குள்ளே ஒரு மனுஷன் இருப்பான், அவன் காலில் தான் அது நடக்கும். அதுதான் பொய்க்கால் குதிரை. அதுக்கு கால் கிடையாது, மனுஷன் கால். அதே மாதிரி நிறையா ஷோ ஹார்ஸ் பார்க்குறதுக்கு கிறிஸ்தவர்கள், Christian name, but the demon is inside. அவங்க நடக்கும்போது அவங்க நடக்கலை, யார் நடக்குது? அதுக்குள்ளே இருக்கிற கால் நடக்குது. விளங்குதா? 1912ஆம் ஆண்டு உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பலாகிய டைட்டானிக் முதல் பயணத்தை செய்ய புறப்பட்டது 1912. அப்பொழுது அந்த கப்பலில் பயணம் செய்வதற்கான டிக்கெட் தொகை மிகவும் அதிகமாக உயர்த்தி வைக்கப்பட்டது. நிறைய பேர் டிக்கெட் வாங்கினாங்க. அதில் ஸ்டூவர்ட் ஹால்டன் என்ற ஒரு பெரிய பணக்காரர், லண்டனில் உள்ள பணக்காரர், 2 டிக்கெட் எடுத்தார். அவருக்கும் அவர் மனைவிக்கும் டைட்டானிக் கப்பலில் முதல் தடவை பயணம் பண்ணுவதற்கு டிக்கெட் எடுத்தார். அந்த கப்பல் புறப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவருடைய மனைவி மிகவும் சுகவீனமாக மாறிவிட்டார்கள். He admitted his wife in the hospital. ஆகவே பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. ஆரம்ப காலத்தில் மனைவி சுகவீனமான உடனே என் பிளானெல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டவர். அந்த கப்பல் மூழ்கி நிறைய பேர் இறந்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ரெண்டு டிக்கெட்டையும் ஃப்ரேம் பண்ணி கீழே எழுதியிருந்தார், testimony to the love of God, தேவனுடைய அன்பிற்கான சாட்சி என்ற வசனத்தை எழுதி ஃப்ரேம் பண்ணி ஹாலில் போட்டிருந்தார். எல்லாரும் வந்தோடனே, என்னங்க டிக்கெட்டை ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கீங்க? இதாங்க நான் டைட்டானிக்கில் போகிறதுக்கு புக் பண்ண டிக்கெட்டு, ஒய்ஃப் சோம்பலானதுனால நான் போக முடியலை, கர்த்தர் என்னை காப்பாற்றினார், இன்றைக்கி நாங்கள் உயிரோடு இருக்கோம், இது வந்து தேவனுடைய அன்பு அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னாரு. உடனே அந்த ஆள் கொஞ்ச நேரம் பார்த்தார். அந்த டைட்டானிக் கப்பலை பற்றி நானும் படிச்சிருக்கேன், நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், அந்த கதையும் கேளுங்க அப்படின்னாரு. கிளாஸ்கோங்க பட்டணத்தில் ஒரு வல்லமையான ஊழியக்காரர் இருந்தார். அவர் அமெரிக்க ஐக்கிய நாட்டுக்கு பயணம் செய்வதற்கு முன்பாக அந்த கப்பலில் டிக்கெட் எடுத்து போனார். அவர் பேர் மிஸ்டர் ஹார்பர், HARPER. அந்த கப்பல் அப்படியே உடைய ஆரம்பித்த சமயத்தில் அங்கே எல்லாரும் அங்கங்கும் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எல்லாரையும் பார்த்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கடைசி நிமிடத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டால் பரலோகம் போவீர்கள், தண்ணீருக்குள் நீங்கள் போகலாம், ஆனால் பரலோகம் நரகம் என்று ரெண்டு இருக்கிறது, அதில் நீங்கள் பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லாருக்கும் அந்த நேரத்தில் கடைசி சில நிமிடங்களில் பிரசங்கம் செய்தார். அங்கே ஒருவர் வந்து அவருக்கு லைஃப் பெல்ட் கொடுத்தாரு. அந்த லைஃப் பெல்ட்டை போட்டுட்டு இருந்தால் தண்ணியில் மிதக்கலாம், சேவிங் டீம் வந்து காப்பாற்ற வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த லைஃப் பெல்ட்டை அவர், நான் செத்தா பரவாயில்ல, அந்த மனுஷன் வயசானவனாக இருக்கான், ஐயா இந்த பெல்ட்டை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாரு. கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் எத்தனை பேருக்கு சாட்சி சொல்ல முடியுமோ சாட்சி சொல்லி தனக்கு காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த லைஃப் பெல்ட்டையும் அவனுக்கு இன்னொருத்தர் கொடுத்துட்டு அவர் இறந்து போயிட்டார். அப்போ கேட்டார், இந்த ஹார்ப்பரை விட தேவன் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். இவர் செத்து போனார். ஆனால் கடைசி 30 நிமிடம் he used his entire life for saving souls. நான் அந்த டிக்கெட்டில் எழுதியிருக்க வசனத்தை அழிச்சிடுறேன், என்ன போடணும் இதுக்கு பதிலாக அப்படின்னாரு. தேவனுடைய திட்டத்தை அறியக்கூடிய மனுஷன் யார்? ஆகவே நான் ஒப்புக்கொள்கிறேன், கடைசி நிமிடத்தில் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்கு இயேசுவை பற்றி தன் மரணத்தை பற்றி சிந்திக்காமல் சொன்ன அந்த மனிதன் தேவன் அதிகமாக நேசிக்கிறார். ஆகவே அவருடைய அனாதி தீர்மானம், நான் உயிரோடு இருக்கும் நிலையில் தேவ அன்பை ருசித்தேன், மரணத்தை சந்தித்த அவர் தேவ அன்பை ருசித்தார், ஆகவே அவர்தான் பெரியவர் என்று சொல்லி இந்த டிக்கெட் வாங்கின ஸ்டுவர்ட் ஹோல்டன் ஒப்புக்கொண்டாராம். இப்பொழுது விதைப்பும் அறுப்பும். There are certain earthly laws, there are certain heavenly laws. பூலோகத்து விதிகளும் இருக்கின்றன. லாஸ் என்றால் பிரமாணம் என்பது சமஸ்கிருதம், சட்டம். ஆவிக்குரிய சட்டங்கள் உண்டு, பூலோகத்துக்குரிய சட்டங்கள் உண்டு. லா ஆஃப் கிராவிட்டின்னு இருக்கு, பூலோகத்துக்குரிய ஒரு சட்டம். ஒரு கல்லை போட்டால் கீழே விழுந்துடும், அது பூலோகத்துக்குரிய ஒரு சட்டம். சில சட்டங்கள் சின்ன சட்டங்கள், லோயர் லாஸ். சில சட்டங்கள் ஹையர் லாஸ், உயர்ந்த சட்டங்கள். உதாரணமாக புவியீர்ப்பு சக்தி, ஒரு கல்லை போட்டிங்கன்னா கீழே விழுது, அது புவியீர்ப்பு சக்தியினால் கல் பூலோகத்துக்கு இழுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விமானம் 250 பேரை தூக்கி கொண்டு, அவ்வளோ பேர் லக்கேஜையும் சூட்கேஸையும் தூக்கி கொண்டு 30,000 அடி உயரத்தில் அது பறக்கிறது. Because the aeroplane has switched over from the law of gravity, from the low law of gravity into a greater law of aerodynamics. அது புவியீர்ப்பு சக்தி என்னும் சின்ன சட்டத்திலிருந்து அது ஏரோடைனமிக்ஸ் என்ற காற்றழுத்த சட்டத்திற்குள் அது போகிறதுனாலே இந்த சட்டத்தை அதற்கு கீழ்ப்படியாது. ஆகவே சட்டங்கள் பல உலகத்தில் இருக்கிறது. அந்த சட்டங்களில் ஒரு சட்டம் தான் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்.
அநேக வசனங்களை ஆவியானவர் மனுக்குலத்திற்கு எழுதி கொடுத்திருக்கிறார் வேதமாய். அந்த வேதத்தில் எழுதப்பட்ட சில வசனங்கள் தேவன் தனக்குள்ளே சிந்தித்த சிந்தனைகள். இந்த வசனத்தை தேவன் யாருக்கும் சொல்லலை, மோசேக்கு சொல்ல, யாருக்கும் சொல்ல, தன்னுடைய மனதிலேயே சிந்தித்தார். மனுக்குலம் இருக்கும் நாளளவும் விதைக்கும் காலமும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்றும் ஓய்வதில்லை என்று தேவன் சொன்னார். விதைப்பும் அறுப்பும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, விதைப்பு என்று ஒன்று இருந்தால் அறுப்பு என்று ஒன்று கட்டாயம் இருக்கும். நீங்கள் இந்த உலகத்தில் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். கோதுமையை விதைத்துவிட்டு கேப்பையை அறுக்க முடியாது. எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் அறுக்க முடியும். நல்ல செயல்களை விதைத்தால் நல்ல செயல்களை அறுவடை செய்வீர்கள். நல்ல வார்த்தைகளை விதைத்தால் நல்ல வார்த்தைகளை அறுவடை செய்வீர்கள். இன்றைக்கு ஒன்றும் தெரியாமல் விதைக்கிறீர்கள், நாளைய தினத்திலே அதை அறுவடை செய்ய வேண்டியது இருக்கும் என்பது மறந்து போகிறோம். ஆகவே சில விதைகளை பற்றி நான் பிறகு சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பு கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
தீமையை விதைத்துவிட்டு நன்மையை அறுவடை செய்ய பார்க்க முடியாது. கேட்டை விதைத்துவிட்டு நலனை அறுவடை செய்ய பார்க்க முடியாது. ஒரு சமயத்தில் பக்கத்து பக்கத்து வீட்டு ரெண்டு குழந்தைகள் இருந்தன. ஒரு குழந்தை ஒரு பொம்மை, ஒரு பெரிய பொம்மை ஒன்று வைத்திருந்தது. அந்த பொம்மை துணியினால் தைக்கப்பட்டு உள்ளுக்குள்ளே அந்த பொம்மைக்குள்ளே கோதுமை மணியை பேக் பண்ணி அந்த பொம்மை வந்து ஹேண்டிகிராஃப்டாக கைவினைப் பொருளாக தயாரிக்கப்பட்டிருந்தது. அந்த பொம்மை ரொம்ப அழகாக இருந்ததுனால அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை என்ன செய்யிச்சு, அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த பொம்மையை எடுத்துச்சு. குற்ற உணர்ச்சி, அதனால் அதை தப்பு செய்ததை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு கொண்டு புதைச்சிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா கோதுமை முளைச்சிருக்கு. கை, தலை, உடல், கால். அப்போ அப்படியே கோதுமை முளைச்சி வந்தோடனே அந்த துணியெல்லாம் கிழிஞ்சி முளைச்சி வந்தோடனே இந்த பொண்ணு பார்த்துச்சு, மறைச்சி உள்ளே வச்சுருந்தாலும் எதை விதைச்சியோ அது வந்துச்சு. அந்த பிள்ளைய கூப்பிட்டு, இது என்னங்க இது, என் பொம்மை மாதிரியே இருக்குது அப்படின்னாரு. சாரிம்மா, நான் தான் திருடிட்டேம்மா. அந்த அம்மா, அந்த சின்ன பிள்ளையோடைய தாயார் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என் மக தான் திருடிட்டாங்க, என் மக தான் திருடிட்டான், இதை ஒழிச்சு வச்சுட்டா. என்கிட்ட சொன்னால் அதை எங்கேயாவது ஒழிச்சாவது வை, நான் தான் சொல்லி கொடுத்தேன், ஒழிச்சு வச்சுட்டா. ஆனால் இது வெளியே வந்துருச்சு. Whatever you sow, you cannot hide it. It will sprout. You don't understand. You are a Christian, but you don't understand the principle of sowing and reaping. மோசம் போகாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். நீ வேற எதையோ விதைச்சிட்டு வேற எதையோ அறுவடை செய்யணும்னு சொல்லி தேவனை பரியாசம் பண்ணாத. பரியாசம்னா கேலி, கேலி பண்ணாத. When you are a Christian, behave like a Christian, walk like a Christian, not like a பொய்க்கால் குதிரை. விதைப்பும் அறுப்பும், there is a time. In English Bible, sowing time and harvest.
விதைச்ச உடனே அறுவடை பண்ண மாட்டோம். அது நம்ம காலம். விதைச்சி முளைச்சி அதனுடைய அறுவடை வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இதுவரைக்கும் விதைத்திருப்பீர்கள் என்றால் எதை விதைத்தீர்களோ அதற்கான பலன் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நல்லதை விதைத்தீர்கள் என்றால், ஊழியத்தில் பணத்தை விதைத்தீர்கள் என்றால் அதற்கான பலன் வந்து கொண்டே இருக்கிறது. You have to harvest it. There is no other go, no exception, no alternative. It is inevitable that you harvest what you have sown. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேர்ல்டில் ரெண்டு விதமான விதைப்பை குறித்து வேதம் பேசுகிறது. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
ரெண்டு வித விதைப்புகள், ரெண்டு வித அறுவடைகள். There are two kinds of sowing, there are two kinds of harvest. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் எவனோ அவன் அதையே அறுப்பான். மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன். இந்த விதைப்பில் sowing unto flesh, sowing unto the spirit. நம்ம செய்கிற ஒவ்வொரு விதைப்பும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஆவிக்குரிய விவசாயிகள். We are spiritual farmers, ஆவிக்குரிய விவசாயிகள். ஆகவே நம்ம பேசுகிற வார்த்தை, செய்கிற கிரியை எல்லாம் கர்த்தரை கனப்படுத்துகிறதாக ஆவிக்குரியதாக இருக்கணும். Faith is a law. As gravity is a law, as aerodynamics is a superior law, faith is a superior law. நாம் வாசிப்போமாக ரோமர் 3:27.
இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? கிரியா பிரமாணத்தினாலேயா? அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே.
கிரியா பிரமாணம், விசுவாச பிரமாணம். The law of works, கிரியை பிரமாணம். அதாவது கிரியா பிரமாணம்னா லா ஆஃப் ஒர்க்ஸ். அது என்னதுன்னா, நான் நல்லவனாக நடந்து இதை செய்து அந்த மீட்டிங் நடத்தி இந்த இது பண்ணி நான் இதெல்லாம் செய்கிறதுனால I get the favour of God, I'm super Christian. This is law of works. அதுக்கப்புறம் law of faith. Faith is the highest heavenly law. உலகத்தின் சட்டங்களிலெல்லாம் விசுவாசம் என்பது மிக உயர்ந்த ஒரு சட்டம். கடுகளவு விசுவாசம் இருந்தால் காட்டத்தி மரத்தை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே போய் நடப்படுவாயாக என்று நடப்படும். What is involved? அவர் சொன்னார் கடுகளவு விசுவாசம்.
விசுவாசம் எப்படி வருது? Faith cometh by hearing, hearing of the word of God. விசுவாசமானது கேள்வியினாலே வரும். ஏன் விசுவாசமானது கேள்வியினாலே வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, கேள்வியினால காதில் கேட்கறதுனால விசுவாசம் வரும்னு சொல்லியிருக்கு. ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னா, அந்த காலத்தில் புத்தக சுருள் தான் இருந்தது, புக்கு கிடையாது, பைபிள் புக் கிடையாது. புத்தக சுருள் ரொம்ப காஸ்ட்லி, எல்லார்ட்டையும் புத்தக சுருள் வாங்க முடியாது, பைபிள் சுருள் வாங்க முடியாது. அதனால கோயிலில் போய் அந்த சுருளை விரித்து பிரசங்கியார் வாசிக்கிறது தான் கேட்க முடியும். ஆண்டவருடைய வசனம் வாசிக்கப்பட்டதைத்தான் அந்த காலத்து மக்கள் கேட்டார்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் இன்று உள்ளது போல் வேதம் கிடையாது. ஆகவே விசுவாசம் கேள்வியினால் வரும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ நமக்கு விசுவாசம் வாசிப்பதினால் வரும், விசுவாசம் பயிற்சி செய்வதனால் வரும். கடுகளவு விசுவாசம் இருந்தால் ஆண்டவர் என்ன சொன்னார்? மலையை பெயர்க்க முடியும் என்று சொன்னார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்ம இவ்வளோ வருஷம் கிறிஸ்தவங்களாக இருக்கும், கடவுள விசுவாசம் இருக்கா? அதோட கொத்தமல்லி அளவு இருக்குதா? எலுமிச்சம்பழம் அளவு இருக்குதா? தேங்காய் அளவு இருக்குதா? ஃபுட்பால் அளவு இருக்குதா? இருக்குது. எனக்கு வந்து என்ன பயங்கரமான நோய்கள்லாம் I overcame with law of faith. விசுவாசம் என்னும் சட்டம். இந்த விசுவாசம் என்னும் சட்டத்தை நாம் பயன்படுத்துகிறதில்லை. திட்டம் போட்டு தான் இந்த விசுவாசம்ங்கிற சட்டத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு லா இருக்குது, the law of spirit of life in Christ Jesus. கிறிஸ்து இயேசுவிலே உள்ள ஆவியின் பிரமாணம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
The law of sin and death. Law of sin and deathங்கிறது சின்ன லா, லோயர் லா. ஆனால் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், the law of the spirit of life in Christ Jesus is the highest law, as equal to the faith law. விசுவாசத்தின் சட்டத்தை போல கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். ரெண்டு லா. உலகத்து லா வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து hypothesis. Hypothesis is not a law. Hypothesis is framed with limited unverified guess. அதாவது அது நிரூபிக்கப்படவில்லை. ஹைபாதேசிஸ் என்பது நிரூபிக்கப்படவில்லை. குறைந்த அறிவினாலே மனிதன் நினைக்கும் காரியம் இப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறது hypothesis. When hypothesis is proved, it becomes a law. அது சட்டமாக மாறுகிறது. ஆகவே சட்டம் என்பது சட்டம்தான். அதை உலகத்தில் சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை மீறினா என்ன நடக்கும்? இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, உலகத்தில் உள்ள மக்கள்லாம் 10 கட்டளை வேண்டாம், அதெல்லாம் பழைய ஏற்பாடு, இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது, அது நமக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ப்ரீச்சிங் உலகம் பூரா போயிட்டுருக்கு. சரி, 10 கட்டளை வேண்டாம்ப்பா, கொலை செய்யாதிருப்பாயாக சொல்லியிருக்கு, நமக்கு வேண்டாம், போய் கொலை செய்ய கவர்மெண்ட் விடுவானா உன்னையா? அடுத்த நாள் ஜெயிலுக்குள்ள இருப்பேன். உலகமே 10 கட்டளையை பின்பற்ற சொல்லுது, பொய் சொல்லாதிருப்பாயாக. 10 கட்டளை வேண்டாம், நான் பொய் சொல்லுவேன் சொல்லு. எங்கேயாவது பிடிப்பட்டனா கம்பி எண்ணிட்டு இருப்பேன். எதெல்லாம் சீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா லூக்கா 8:11,
அந்த உவமையின் கருத்தாவது விதை தேவனுடைய வசனம்.
தேவனுடைய வசனம் விதை. This is a packet of seeds. பிளாட்ஃபார்மில் பலவித அந்த செடி பூச்செடி விதைகளை பேக்கெட்டில் போட்டு அந்த பூச்செடிகள் ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணி பேக்கெட் பேக்கெட்டாக சீடு வச்சுருப்பான். அதை நம்ம விலைக்கு வாங்கி போடுவோம். அதே மாதிரி this has got packet of heavenly seeds. விதைக்கிற விதைப்பும் அறுப்பும் உலகம் உள்ளளவும் இருக்கும். அப்போது எனக்கு நோய் வந்துச்சுன்னா அவருடைய தழும்புகளினால் குணமானீர்கள். கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். Himself took our infirmities and carried our diseases. அவர் நோய்களை தூக்கி சுமந்தார். அந்த சீடை எடுத்து என்னுடைய ஸ்பிரிட்டில் விதைக்கும் போது ஐ ஹார்வெஸ்ட் ஹீலிங். அதுக்கப்புறம் பொருளாதார தேவைகள், நம்ம ஐஸ்வர்யவான்களாக மாற்றும்படி ஆண்டவர் தரித்திரரானார். கழுதையின் மேல் பயணம் பண்ணினார். இரவல் வாங்கப்பட்ட கல்லறையில் வைக்கப்பட்டார். எதுக்கு? நம்மளை ஐஸ்வர்யவானாக மாற்றும்படி. பணம் தேவைதான், ஆனால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும் பொழுது அது தன்னால் உங்களுக்கு வந்து சேரும். 1 பேதுரு 1:23.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிலைக்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
சீடில் ரெண்டு விதமான சீடு. ஒன்று அழிவுள்ள வித்து, இது அழியாத வித்து, என்றுமே அழியாத வித்து. அதாவது என்றும் அழியாத வித்துன்னா அது என்னது? உலகத்தில் கூட பிரமிடில் கோதுமையெல்லாம் இருக்குது. அதை என்ன டெஸ்ட், எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிரமிடில் வைக்கப்பட்ட கோதுமை இன்றைக்கும் இருக்குது. அதை எடுத்து நிலத்தில் விதைச்சாலும் அது முளையுது. ஜீவன், அதுவும் அழியா வித்து மாதிரி தான் இருக்குது. அப்போ நான் கேட்டேன், கோதுமைக்கும் இந்த வசனத்துக்கும் அழியாத வித்து, அழிவுள்ள வித்து அல்லன்னு சொல்லியிருக்கீங்களே, என்னன்னு கேட்டேன். நீங்கள் வசனத்தை படிக்கிறீங்க, பரலோகத்துக்கு ஆவி போகுது, ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு போகுது. அப்பொழுது நீங்கள் படித்த வசனமும் உங்களோடு கூட போகும். இந்த உலகத்தில் நீங்கள் படித்த வசனம் பரலோகத்தில் உங்களோடு கூட போகும். Okay, the word of God will go with you. உங்களோடு கூட போகும். நீங்கள் வாசிக்கும் வசனம் உங்களுடைய ஆவியில் பதிப்பிக்கப்படுகிறது. It is printed in your spirit as this book is printed with ink. இந்த வசனத்தை படிக்கும்போது அது உங்களுக்குள்ள போகுது. எவ்வளோ வசனம் போயிருக்கோ அவ்வளோ வசனம் தான் ஆண்டவருடைய பிரசனத்துக்கு முன்னால் போக முடியும்.
தேவ பிரசன்னத்துக்குள்ள அவ்வளோதான் போக முடியும். கர்த்தர் உங்களை பார்க்கிறார். விசுவாசம் இல்லாமல் வசனத்தை கேட்டவர்கள் அவர்களுக்கு பலனளிக்கவில்லை என்று ஒரு வசனம் இருக்கு. வசனத்தை வாசிக்கிறது எதுக்கு? ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது. ஆண்டவரை பார்த்து ஒன்றே சொல்லணும், என் நேசகுமாரன் நீ செய்கிறதெல்லாம் நான் சீல் போட்டு அப்ரூவ் பண்ணுறேன். He is a person who supports the cause of Christ என்று சொல்ல வேண்டும். சரி, 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
கட்டாயமாக இல்லை, நான் சொல்ல கட்டாயம் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றார் பாருங்க, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார்னு சொன்னா அப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுது. அது விசனமாயும் அல்ல, அவர் பிரியமாக இருக்கணுமானா விசனத்தெல்லாம் நீக்கிட்டு கொடுக்கணும். அவர் பிரியமாக இருக்கணும்னா கட்டாயத்தெல்லாம் நீக்கிட்டு கொடுக்கணும். கலாத்தியருக்கு பவுல் வந்து கொடுக்கறத பற்றி ரொம்ப பிரசங்கம் பண்ணார். அதனால் கொரிந்து திருச்சபையில் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ டீச்சிங் கிடையாது காசு கொடுக்கறத பற்றி. 1 கொரிந்தியர் 16:1.
பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள்.
கலாத்திய நாட்டுக்கு, கலாத்தியா திருச்சபைக்கு பவுல் என்ன சொன்னார்? நீங்கள் எப்படி எப்படி கொடுக்கணும்னு டீச்சிங் கொடுத்தாரு. அதை நீங்கள் பார்த்து கேட்டு வாங்கி நீங்கள் கொடுங்க என்று சொன்னார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, தேவன் உலகத்தை படைத்த பொழுது பூமிக்கு என்ன கட்டளை கொடுத்தார் தெரியுமா? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்ம எப்படி படைக்கப்பட்டிருக்கோம்? மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர். ஆடம் அப்படிங்கிற சொல் அதாமா, எபிரேயத்தில் அதாமானா சிவந்த மண். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன் ஆதாமா. இது மண்ணு தான். இதில் என்னத்தை விதைக்கிறீங்களோ அதுவும் அறுவடை உண்டாகும். ஏசாயா 55:10 விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கும் தேவன். விதைக்கிறவனுக்கு விதை கொடுக்கிறாரு. இப்போ ஒரு விவசாயி நிலத்தில் விதைக்கிறான். விதைத்து வந்த அறுவடையின் பலனை பாதிய களஞ்சியத்தில் வைப்பான் தன்னுடைய குடும்பத்துக்கு, அடுத்த பாதியை மறுபடியும் விதைக்கிறதுக்கு வைப்பான். ஆகவே நீங்க வசனத்தை உங்களுக்குள் விதைத்தால் மாத்திரம் போதாது, அந்த வசனத்தை மற்றவர்களுக்கும் விதைக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனம்.
நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும்.
இது ஒரு பெரிய பிரின்சிபல். அந்த காலத்தில் கொரிந்து திருச்சபையில் 4 குரூப் இருந்தது. அப்பல்லோவை சேர்ந்தவன் நான், அதுக்கப்புறம் பவுலை சேர்ந்தவன் நான், பேதுருவை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் இருந்தது. யார் அப்பல்லோ? அப்பல்லோ யோவான் ஸ்நானகனின் சீடன், அலெக்சாண்ட்ரியா என்ற நாட்டைச் சேர்ந்த ஒரு யூதன். அவன் நீர்ப்பாய்ச்சினான். அவன் ரோல் ஒன்றும் இல்லை. ஆனால் அது என்ன சொல்லுகிறது? விளையச் செய்கிறவன் தேவனே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்க கர்த்தருக்குள் அன்பானவர்கள், அந்த காலத்தில் இந்த மாதிரி 4 குரூப் இருந்தது. எந்த சர்ச்சில் குரூப்பிசம் இருக்குதோ அந்த சர்ச்சுக்கு ப்ராப்ளம். 1 Corinthians 1:12, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன்.
ஒவ்வொருத்தரும் 4 குரூப்பு, நான் இவங்களை சேர்ந்தவன், உங்களை சேர்ந்தவன், அந்த ஸ்பிளிட் வரவே கூடாது. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகிய மிகுந்த பலன் தரும். நம்மெல்லாம் கோதுமை மணியாக இருக்கிறோம். ஒரு கோதுமை மணி கல்வாரி சிலுவையில் மரித்ததின் பயன் இத்தனை கோதுமை மணிகள் உருவாகி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். In a church, when a collector comes and a watchman comes, they all sit together. There is not separate seat. I know certain churches, இந்த ஜாதிக்காரங்களுக்கு இந்த பெஞ்சு, அவங்களுக்கு தர இது அப்படின்லாம் வச்சு சர்ச்சஸ் இருக்கு. Where Jesus will not visit. All are equal. Our worldly position should not come into play of Christian life. We have to forget about it. Okay? ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, இன்றைக்கு விதைப்பும் அறுப்பும் என்று சொன்னீர். நாங்கள் எதற்காக விதைக்கிறோம்? மாம்சத்திற்கென்று விதைக்கிறோமா? அந்த விதை அறுவடையை எங்களால் கேன்சல் பண்ணவே முடியாது. அறுவடையின் எஜமான் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஆகவே நாங்கள் விதைத்ததை அறுவடை செய்தாக வேண்டும். தவறுதலாய் விதைத்திருந்தால் அறுவடை செய்கிறோம். ஆனால் இனி நாங்கள் விதைக்கிறதை ஞானத்தோடு விதைக்க கிருபை தாங்க. ஆவிக்குரிய நிலையில் விதைக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.